அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajkumar Samikannu. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களை வந்து சேரும். இன்றைக்கி தினம் வந்து சர்வதேச எழுத்தறிவு தினம், அதாவது இன்டர்நேஷ்னல் லிட்ரஸி டே. இந்த தினம் வந்து எதுக்காக கொண்டாடுறாங்கன்னா, 1966ஆம் ஆண்டு வந்து ஐக்கிய நாடுகள், அதாவது யுனெஸ்கோ அமைப்பு வந்து ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. அந்த கணக்கெடுப்பில் பார்த்தீங்கன்னா எழுத்தறிவு பெறாதவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து அதிக பேரை வந்து இந்த உலகத்தில் வந்து எல்லாருமே வந்து எழுத்தறிவு பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தினால என்ன பண்ணுறாங்கன்னா, செப்டம்பர் 8ஆம் தேதி வந்து சர்வதேச எழுத்தறிவு தினமாக வந்து அறிவிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1967ஆம் ஆண்டு வந்து இந்த இது வந்து சர்வதேச எழுத்தறிவு தினம்னு சொல்லிட்டு உலகெங்கும் வந்து கொண்டாடப்பட்டது. இதோட கொள்கை பார்த்தீங்கன்னா வகுப்பாளர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு கல்வி அறிவு வந்து முக்கியத்துவத்தை வந்து நினைவூட்டுவதற்காக வந்து முக்கியத்துவமாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து இந்த வகையில் அதிக கல்வி அறிவினை வந்து இந்த சமூகத்தில் வந்து நியாயமான மற்றும் அமைதியான முறையில் வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே சமயத்தில் வந்து எழுத்தறிவு வந்து அனைவருக்கும் ஒரு அடிப்படை மனித உரிமை எழுத்தறிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே சமயத்தில் வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து அதிக எழுத்தறிவு கொண்ட மாநிலமாக வந்து கேரளா வந்து இருக்குது. அதே சமயத்தில் வந்து குறைந்த எழுத்தறிவு கொண்ட மாநிலமாக வந்து பீகார் இருக்குது. இன்றைக்கி இதில் வந்து தமிழ்நாடு வந்து 8வது இடத்துல வந்து இருக்குது. இதே சமயத்தில் வந்து நிறைய அறிஞர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கல்விதான் உலகத்தை மாற்றக்கூடிய மிகச்சிறந்த ஆயுதம்னு சொல்லிட்டு நெல்சன் மண்டேலா அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் படைப்பாற்றலின் கதவை வந்து திறக்கக்கூடிய சாவியாக இருப்பது வந்து கல்விதான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து வந்து நம்ம வந்து இன்னையிலிருந்து ஒரு உறுதிமொழி எடுத்துப்போம், கல்வி அறிவுடைய சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்று ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் வந்து உதவி இல்லாமல் வந்து அவங்களுடைய படிப்பை வந்து பாதியிலே விட்டுருக்கலாம். அதே சமயத்தில் வந்து ஒரு ஏழ்மையான இடத்துல வந்து பிறந்தவங்களாக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உதவி கிடைத்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து அந்த எழுத்தறிவு வந்து பெறுவதற்காக வந்து ஒரு உதவிகரமாக இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து யாராவது எழுத்தறிவு பெறாதவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெறுவதற்கான உதவிகளை நம்ம வந்து கொடுப்போம். அதே சமயத்தில் ஒரு நல்ல புத்தகங்களை வந்து அவங்களுக்கு வழங்கினா ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அதே சமயத்தில் நீங்களும் வந்து யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நிறைய புத்தகங்களை வழங்குங்க. சின்ன பசங்க இருப்பாங்க, இல்லை படிக்க முடியாத சுச்சுவேஷனில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணி அவங்கள வந்து ஒரு நல்ல படிக்கும் நிலைமையை அடைவதற்காக நீங்கள் உங்களால் முடிஞ்ச வந்து உதவி பண்ணுங்கள். அதனால் வந்து அவங்க லைஃப்பில் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு போவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர்.